அண்ணன் மாவை அவர்கள் என்னுடைய மறைந்த தலைவர் மர்ஹூம் MHM Ashraf அவர்களோடு நெருங்கி பழகிய ஒரு நண்பராக இருந்தது மாத்திரமல்ல, அடிக்கடி தமிழ் முஸ்லிம் உறவுகள் சம்பந்தமான பல பிரச்சனைகளிலே, நாட்டின் தேசிய பிரச்சனைகளிலே, இந்த நாட்டின் தேசிய பிரச்சனைக்கான தீர்வை காண்பதிலே முன்னேற்றகரமான கருத்துக்களை கொண்டிருந்த ஒரு தலைவராக அவர் இருந்தார்.
அன்றைய காலகட்டங்களில் எங்களுடைய கட்சி தலைவரான ரோஹண விஜயவீரா உள்ளிட்ட பல தலைவர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அந்த சிறைகளில் இருந்தார். எங்களுடைய தோழர்கள் பிறகு வெளியே வந்ததன் பிறகு, விடுதலையானதன் பிறகு எங்களுக்கு கூறிய கருத்துக்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக மாவை சேனாதிராஜா அவர்கள் கடந்த காலங்களில் இவ்வாறான ஆயுத போராட்டம் அல்லது வன்முறை போராட்டத்தை நோக்கி தள்ளப்படுவதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக சிறைச்சாலைகளில் நீண்ட விவாதம் இடம்பெற்றதாகவும், அந்த விவாதங்களின் பொழுது அன்றைய காலகட்டங்களில் இருந்த எங்களுடைய ஆட்சியாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீதான ஒடுக்குமுறையே தமிழ் இளைஞர்களை, யுவதிகளை ஆயுத போராட்டத்தை நோக்கி தள்ளுவதற்கு உந்து சக்தியாக இருந்தது.
இளம் அரசியல் கிளர்ச்சியாளர்கள் பிற்காலத்தில் பொறுப்புள்ள அரசியல் தலைவர்களாக வளர்ந்த நிகழ்வுகள் வரலாறு முழுவதும் நிறைந்துள்ளது. திரு மாவை சேனாதிராஜா அவர்களின் பெயரையும் அந்த எடுத்துக்காட்டுகளின் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம்.
உயிரை துச்சமாக மதித்து தமிழ் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அன்றிலிருந்து பல இடங்களில் உயிரை எல்லா தமிழ் மக்களுக்காக கொடுப்பதற்கு தற்துணிவுடன் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு சென்றிருக்கிறார். உண்மையாகவே தமிழ் அரசியல் பரப்பில் அவரை போன்ற ஒரு தலைவர்கள் மீளவும் உருவாவார்களோ தெரியவில்லை.
ஈழ விடுதலை போராட்ட எழுச்சியின் போதும் அதன் வீழ்ச்சியின் பின்னான தமிழ் தேசிய அரசியல் தளத்திலும் மாவை சேனாதிராஜா அவர்களது பணிகளின் கனதி மிகப்பெரியது. ஒடுக்குமுறைக்கும் இன அழிப்புக்கும் உள்ளாக்கப்பட்ட ஒரு இனத்தின் அத்தகைய முதிர்ச்சிமிக்க அவரது செயல்பாடுகளின் பயன் விளைவினால்தான் தமிழ் தேசியம் அதன் கொள்கை இறுக்கமும் கொதிநிலையும் தாழாது அடுத்த சந்ததியிடத்தே இன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ் மக்களுக்கு விமோசனம் எடுத்து தரலாம் என்று அநேக முறைகள் என்னிடம் சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு வாழ்வின் பெரும் பகுதியை தமிழ் மக்களுக்காகவே அர்ப்பணித்த அமரர் சேனாதிராஜா அவர்கள் இந்த இறைபதம் அடைந்தது உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு பேரிழப்பாகும்.
மாவை சேனாதிராஜா அண்ணனை பொறுத்தமட்டில் ஒரு விடுதலை நோக்குடைய ஒரு அரசியலை அவர் செய்து கொண்டிருந்தார். இவ்வாறான விடயங்களால் அவருடைய சிந்தனை, அவருடைய நோக்கு என்பது விடுதலை அரசியலை நாடி சென்றிருக்கின்றது. தன்னுடைய உயிரை இழக்கின்ற வரைக்கும் அந்த போராட்ட அரசியலில் தன்னை ஒரு முக்கியமான பாத்திரமாக அவர் வைத்திருந்திருக்கின்றார்.
இளம் வயதிலே ஒரு புரட்சிகரமான ஒரு வீரனாக இளைஞர்களை கவர்ந்து பல இளைஞர்களையும் உள்ளித்த ஒரு இளைஞராக, ஒரு போராளியாக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்களும், அதனைத் தொடர்ந்து ஒரு பெரும் அரசியல் கட்சியினுடைய பிரதானமான தமிழ் அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜாகவும் என்ற ஒரு ரெண்டு வகையாக அவருடைய அரசியல் வாழ்க்கையை நாங்கள் பார்க்கலாம். அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக 25 ஆண்டுகள் இருந்தாலும் கூட அவருடைய அரசியல் பிரவேசம் ஒரு இளம், நான் சொன்னது போல ஒரு புரட்சிகரமான ஒருவராகத்தான் அவருடைய அரசியல் பிரவேசம் இருந்ததாக பல புத்தகங்களை வாசிக்கும் பொழுது, பல செய்திகளை பார்க்கும் பொழுது, பலரிடம் பேசும் பொழுது அறியக்கூடியதாக இருக்கின்றது.
மிகவும் நெருக்கத்துக்குரியவராக இருந்த ஒரு தமிழ் தலைவர், தமிழ் பேசும் மக்களை நேசித்த ஒரு தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள். அவர்களுடைய இழப்பு குறிப்பாக இந்த நாட்டுக்கு ஒரு பேரிழப்பாகும்.
அவர் ஒரு கொள்கை பற்றாளராக அவர் தன்னை அடையாளப்படுத்தினவர். அவருடைய பின்னணி, அவருடைய அரசியல் வரலாறு அனைத்துமே ஒரு விடுதலை அரசியலை விரும்பின, அந்த விடுதலை அரசியலுக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையுமே அந்த பாதைக்கு செலுத்தின ஒருவருடைய பண்புகள் தான் வெளிவந்தன.
இளமை காலத்தில் இருந்து கொண்டு இட்ட வரைக்கும் மக்களுக்காக சேவையாற்றின ஒரு மாமனிதன். தன்னை பற்றியோ அல்லது தன் குடும்பங்களை பற்றியோ சிந்திக்காத ஒரு தியாகி. அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் கஷ்டமான கரடு முரடான பாதையால் அவர் சென்று இன்றைக்கு ஒரு தலைவனாக இன்றைக்கு பேசப்படுகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அவருடைய அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கான விடுதலைக்கான ஒரு தியாகம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன்.